பக்தி ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை. பக்தியால் வந்து நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறத உணர்த்துறது தான் பக்தி. பக்தி வந்து சாதத்தை வந்து சுவாமிக்கு வைக்கும்போது அது பிரசாதமாகிறது. தண்ணியை வைக்கும்போது அது தீர்த்தமாக மாறுகிறது. நம்ம வந்து பக்தியோடு சேர்ந்த ஒரு பயணம் பண்ணும்போது அது யாத்திரையாகுது. பக்தியோடு சேர்ந்த நம்ம வந்து அதை விரதம் இருக்கிறோன்னு சொல்கிறது, நான் பட்டினி கிடக்கிறது கூட அது விரதமாக மாறிடுது. மனிதன் வந்து புனிதனாகிறான். அதுவே கூடும்போது அவன் ஞானி ஆயிடுறான். நம்ம வந்து பக்தியோடு நம்மளோட வீடை வந்து பார்க்கும்போது அது கோயில் மாதிரி ஆயிடுது. அதே இது அந்த பக்தியோட பாட்டை நம்ம பாடும்போது அது கீர்த்தனையாக மாறிடுது. பக்தி வந்து நம்மளை வாழ்க்கையில் வந்து வளம் பெறத்தான் செய்யும். இந்த பக்தியை வந்து குழந்தையிலேருந்தே நம்ம ஊட்டிட்டோம்னா அவங்களுடைய பக்தி வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் கொடுக்கும், ரொம்ப நிம்மதியையும் கொடுக்கும். நம்மளுக்கு மேலே இருக்க ஒரு சக்தியை வந்து வணங்குறது தான் பக்தி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.